எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம வீட்டில் செய்கிற டிஃபன்ஸ்க்கு ஏதாவது ஒரு சட்னி சைடில் வச்சு தொட்டு சாப்பிடுவோம். எப்போவுமே ஒரே சட்னி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம எப்போவுமே செய்யலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான சட்னி ரெசிபீஸ் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். சிம்பிளான இந்த சட்னி செய்ய தேவையான சாமான் எல்லாம் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அகலமான கடாய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. பருப்பு கொஞ்சம் சிவந்து வந்ததும் நல்ல பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினதும் நறுக்கி வச்சிருக்கிற ஒரு துண்டு இஞ்சி, பன்னெண்டு பல்லு பூண்டு சேர்த்து கலந்து வேக விடுங்க. காரத்துக்கு நான் பன்னெண்டு பியாத்கி மிளகாய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மிளகாய் இல்லைன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா சமையலுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற மிளகாய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இதோட புளிப்பு டேஸ்ட்டு இந்த சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் நார்மல் டேபிள் சால்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ்லேருந்து எடுத்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வைங்க. அதே கடாயில் வச்சிங்கன்னா கடாய் சூடில் வெங்காயம் கொஞ்சம் கருப்பாயிடும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைங்க. பாதி அரைப்பட்டதும் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைங்க. பாருங்கள், அருமையான கலரில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பவுலுக்கு மாற்றி தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு சிவப்பு மிளகாய் ரெண்டாக உடச்சி சேருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் கலந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே சட்னி மேலே ஊற்றிடுங்க. இந்த சட்னி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு ரெண்டுத்துக்குமே நீங்கள் இதை செய்யலாம். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் நிறைய செய்யணுன்னா நீங்கள் செஞ்சு டப்பாலேயோ இல்லைன்னா ஒரு நல்ல க்ளீன் பாத்திரத்துலையோ ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சட்னி. இது நீங்கள் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் தோல் சீவி நறுக்குன இஞ்சி அரை கப், ரெண்டு வெங்காயம் நறுக்குனது, ஆறு பச்சை மிளகாய், ஆறு காஞ்ச மிளகாய், ரெண்டு துண்டு புளி போடுங்க. மிளகாய் நிறைய இருக்குன்னு யோசிக்காதீங்க. இதுக்கப்புறம் தேங்காய் வெல்லம் போடுவோம், அதனால ஃப்ளேவர்ஸ் கரெக்டாக இருக்கும். போட்ட பொருட்கள் எல்லாத்தையும் அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்குங்க. பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கியிருக்கு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், அரை கப் கொத்தமல்லி போட்டு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் கிண்டுங்க. கடைசியாக இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போடணும். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆறும். வதக்கின வெங்காயம் இஞ்சி எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைக்கலாம். நான் இந்த ஃபுட் ப்ராசஸரில் அரைக்க போகிறேன். ஆனால் நீங்கள் இதை மிக்சர் ஜார்லேயும் அரைச்சிக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் அரைங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி சட்னி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருங்க. கடைசியாக இதில் ஒரு துண்டு வெல்லம் போடுறேன். நம்ம போட்ட இஞ்சி, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாயோட காரத்தை பேலன்ஸ் பண்ண வெல்லம் போடணும். சட்னி அரைச்சாச்சு. இதில் இனிப்பு, காரம், புளிப்பு எல்லா ஃப்ளேவரும் இருக்குங்க. சாப்பிட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
இதில் சில பொருட்களை தாளித்து சேர்க்க போகிறேன். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இதில் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சதும் இதை சட்னி மேலே ஊற்றுங்க. சுவையான இஞ்சி சட்னி இப்போ ரெடி.
kara chutney பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்குனது சேர்த்து வதக்குங்க. அடுத்து ரெண்டு பல் பூண்டு போடுங்க. பெரிய பல் பூண்டுனால நான் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்குனது போடுங்க. அடுத்து நான் பன்னெண்டு பியாத்கி மிளகாய் சேர்க்குறேன். இந்த மிளகாய் வந்து நல்ல கலரும் கொடுக்கும், காரமாகவும் இருக்கும். உங்ககிட்ட இந்த மிளகாய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்குங்க. இது வந்து சட்னிக்கு ஒரு நல்ல புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. இப்போ சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம சட்னியை தாளிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஆட் பண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலராக இருக்குன்னு. இந்த சட்னியை நீங்கள் எந்த டிஃபனுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல காரமாகவும் இருக்கும். நான் இந்த சட்னியோட சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு நல்ல சூடாக இட்லி பண்ணியிருக்கேன்.
நல்ல சாஃப்டான இட்லி கூட கார சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் இருக்கிற மற்ற டிஃபன் அப்புறம் சட்னி ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். இது நீங்கள் எந்த டிஃபனுக்கு வேணால் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு பெரிய கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இது வறுத்து எடுத்துக்க நேரம் இல்லைன்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோலெல்லாம் நிறம் மாறி எப்படி வறுபட்டிருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வைங்க. வேர்க்கடலை ஆறத்துக்குள்ள இதுக்கு தேவைப்படுற மற்ற பொருட்களை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பல்லு பூண்டு, எட்டு சிவப்பு மிளகாய் சேர்த்து வதக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட அளவை பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் புளி சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் ஒரு போலுக்கு மாற்றி ஆற விடலாம். வேர்க்கடலை நல்லா ஆறிடுச்சு. இப்போ வேர்க்கடலையை நல்லா கையால் தேய்ச்சி அதோட தோலை எடுத்துடலாம். லேசாக கையால் தேய்ச்சாலே தோல் வந்துடும். நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்கின்னை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ தோல் எல்லாம் தனியாக வந்துடுச்சு. இப்போ லேசாக ஊதி விட்டிங்கன்னா தோலெல்லாம் பிளேட்லேருந்து கீழே விழுந்துடும். கடலையை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிருங்க. ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை போட்டு வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, மிளகாய், புளி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் முதல்ல அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஸ்மூத்தான சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சா சரியாக இருக்கும். ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கிறேன்.
ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டாக உடச்சி ரெண்டு சிவப்பு மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் வறுப்பட்டதும் சட்னி மேலே ஊற்றிடுங்க. அருமையான இந்த வேர்க்கடலை சட்னி இட்லி, தோசை, வடை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் புளி சேர்த்து அரைச்சதுனால ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான இந்த வேர்க்கடலை சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.
நாலு அருமையான chutney recipes பார்த்தீங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.